இங்கே நீங்களாக இருப்பதும் அந்த இறைவன்தான், விலங்குகளாக இருப்பதும் அந்த இறைவன்தான், காற்றாக இருப்பதும் அந்த இறைவன்தான். கோள்கள், விண்மீன்கள், சூரியன், பால்வெளி மண்டலங்கள், ஏன் அந்த கல்லாக இருப்பதும் அந்த இறைவன்தான், மண்ணாக இருப்பதும் அந்த இறைவன்தான். அந்த ஒரு இறைவன்தான் பல வடிவங்களாக பல பரிணாமங்களாக இங்கே ஒரு மாதிரி இருக்கு. இறைவனை தவிர இங்கே வேற எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வேற எதுவுமே இல்லை. இதுதான் அறுதி உண்மை. அந்த வெட்ட வெளியிலிருந்து, அதாவது அந்த வெற்றுத்தன்மையிலிருந்து தான் இங்கே இருக்கிறது அனைத்தும் உருவானது. இறைவனின் மறு உருவங்களாக தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே. இதை உணர்ந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கல்லும் அந்த இறைவன் தான், அந்த மண்ணும் இறைவன் தான், காலில் மிதிபடக்கூடிய கல்லும் இறைவன் தான். கருவறைக்குள்ள பாலாபிஷேகம் செய்து பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடிய விக்கிரகமாக இருக்கக்கூடிய அந்த கல் சிலையும் கடவுள்தான். கோயிலுக்கு போகும்போது காலில் மிதிப்படுற அந்த படியை தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. என்ன அப்படின்னா இதுதான், இங்கே அத்தனையும் அந்த இறைவனாக தான் இருக்குது, அந்த இறைத்தன்மையாக தான் இருக்குது அப்படிங்கிற அந்த முழுமையான அறுதி உண்மையை உங்களுக்கு சொல்வதற்காக உருவாக்கப்பட்ட விஷயங்கள் தான் இது எல்லாமே. இப்போ தனக்குள்ளே இருக்கிற இறைவனை தியானத்தின் மூலமாக யோகத்தின் மூலமாக பயிற்சி செய்கிறவங்களுக்கு அந்த பயிற்சி செய்யக்கூடிய வேலை மட்டும்தான் அந்த உணர்வு தளத்தில் இருப்பாங்க. ஆனால் இந்த பக்தி வழியில் போகிறவங்க எப்பவுமே அந்த உணர்வு தளத்தில் இருப்பாங்க. அந்த பயிற்சி செய்யக்கூடியவங்க அந்த பயிற்சி செய்யக்கூடிய வேலையை மட்டும்தான் உணர்வு தளத்தில் இருப்பாங்க. மற்ற நேரங்கள் முழுவதும் வெளித்தன்மை சார்ந்து வந்துடுவாங்க. ஆனால் அந்த பக்தியில் இருக்கிறவங்க எப்பவுமே அந்த உணர்வு தளத்திலேயே இருப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பறந்து வர கருடனை சாமி கும்பிடுவாங்க, காளமாட்டை சாமி கும்பிடுவாங்க, பசுவை சாமி கும்பிடுவாங்க. இப்படி அத்தனை விலங்குகளையும் அத்தனை உயிரினங்களையும் சாமி கும்பிடுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். இங்கே இருப்பது இறைவன் தான், இறைவனை தவிர எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான்.
இதை நீங்கள் தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய உண்மை இதுதான். நீங்கள் இறைவனை வழிபடும் போது உங்களுடைய சித்தம் சுத்தமாக்கப்படுது. உங்களுடைய சித்தத்தை சுத்தமாக்கப்படுவதற்கு பக்தியை தவிர வேற எளிய வழி இங்கே எதுவுமே கிடையாது. இப்போ முன்னோர்கள்லாம் தெருவுக்கு தெரு கோயில் கட்டி வச்சிருப்பாங்க. எதற்காகனா இதற்கு தான். அத்தனை உருவங்கள், உருவ வழிபாடு கொண்டு வந்தது அத்தனையுமே இந்த அறுதி உண்மையை சொல்வதற்காக தான். இங்கே அனைத்துமே இறைவனாக இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த அறுதி உண்மையை நீங்கள் அடையும் போது இது என்னன்னு உங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சிடும். எதற்காக இத்தனை உருவங்கள் கொண்டு வரப்பட்டது, எதற்காக இத்தனை உருவ வழிபாடு அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதனால் இங்கே உருவ வழிபாடுங்கிறது தேவையான ஒன்று தான். இங்கே அனைத்துமாய் இருப்பது இறைவன் தான் அப்படிங்கிறத அந்த அறுதி உண்மையை சொல்வதற்காக கொண்டு வரப்பட்ட அற்புதமான விஷயம்தான் இந்த உருவ வழிபாடு. இது அனைத்துமே உணர்வு சார்ந்த விஷயங்கள். இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காரை ஸ்டார்ட் பண்ணும்போது சாமி கும்பிடுவாங்க, பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது சாமி கும்பிட்டுட்டு தான் பைக் எடுப்பாங்க. என்ன அப்படின்னா இறைவனை நினைவுபடுத்துகிறாங்க, அவங்களோட உணர்வை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க அந்த உணர்வு தளத்துக்கு வந்து அந்த உணர்வு பெருக்கம் எடுக்கும்போது அந்த இறை உணர்வுலையே நிற்பதற்கான செயல்கள் தான் இது எல்லாமே. முத சொன்ன மாதிரி தான். ஆனால் இதெல்லாம் நீங்கள் தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, இதில் இருக்கக்கூடிய உண்மை இதுதான். அத்தனையும் இங்கே இறைவனாக இறைத்தன்மையாக தான் இருக்குது. அனைத்து வடிவங்களாகவும், அனைத்து உருவங்களாகவும், அனைத்து உயிரினங்களாகவும், காடுகள், மலைகள், ஆறுகள், இடி, மின்னல், மலை, வானம் இப்படின்னு அத்தனையுமா இங்கே உருமாறி இருப்பது அந்த ஒரு இறை சக்தி தான். அந்த இறை சக்தி தான் இங்கே பல பரிணாமங்களாக உருமாறி இருக்கு. வேதங்கள் சொல்லப்படுவதாகட்டும், ஞான நூல்களில் சொல்லப்படுவதாகட்டும், அத்தனையுமே இந்த அறுதி உண்மையே தான் அதில் சொல்லப்படுது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இயக்க சக்தி எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த இறை சக்தி தான். அதாவது அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லப்படுறது தான். இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி தான் உங்களையும் இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். அதை நீங்கள் எங்கேயும் தேடி அலைய வேண்டாம், இருக்கிற இடத்துல இருந்தே உணர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தியான வழி, யோக வழியெல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த தியானமும் யோகமும் எல்லாராலையும் முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஆனால் இந்த பக்தி எல்லாராலையும் முடியும். யார் வேணாலும் இந்த பக்தி செய்ய முடியும். இங்கே பக்தியில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆணவம் அழிக்கப்பட்டு, உங்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டு, நீங்கள் யார், நீங்கள் எதற்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத உணர்ந்து உங்களுடைய சித்தம் சுத்தமாக்கப்பட்டு அந்த பிரபஞ்ச சக்தியோடு இரண்டரை கலக்குறீங்க. இது எல்லாமே முழுமைக்கான வழிதான். இங்கே தெய்வீகத்தை தவிர எதுவுமே இங்கே கிடையாது. அதனால தான் தூணிலும் இறைவன் இருக்கிறான், துரும்பிலும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னதற்கான அர்த்தம் எல்லாமே தூணாகவும் இருப்பதும் துரும்பாக இருப்பதும் இங்கு அனைத்துமாகவும் இருப்பது அந்த ஒரு பரம்பொருள் தான். இதை உங்களுக்கு சொல்றதுக்காக கொண்டு வரப்பட்ட விஷயங்கள் தான் இது அத்தனையுமே. அதனால் நீங்கள் கல்லை கும்பிட்டாலும் சரி, மண்ணை கும்பிட்டாலும் சரி, பெய்யும் மழையை கும்பிட்டாலும் சரி, குன்றை கும்பிட்டாலும் சரி, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வதோட அர்த்தம் எல்லாமே இதுதான். இப்படி நீங்கள் எதை கும்பிட்டாலும் சரி, எல்லாமே அந்த ஒரு இறைவனை தான். நீங்கள் எப்போ எல்லாமே எதை கும்பிட்டாலுமே அந்த இறைவன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்களோ, இது எல்லாமே அத்தனையுமே அப்போ நீங்கள் உணர்ந்துருவீங்க. அப்போ நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த தெய்வீகத்தை தான் உணர்வீங்க. தெய்வீகத்தை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு தெரியாது. எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த தெய்வீகம்தான் இருக்கும். எப்பவுமே அந்த தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டே உங்கள் செயல்களை செய்துட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உணர்வு நிலையை மாற்றக்கூடியது இந்த பக்தி. ஒரு எளிய வழி பக்தி வழி. இந்த பக்தியில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சி சரணாகதி தான், வேற எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த இறைவனை நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த இறைவன்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைய வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஆனால் நீங்கள் கேட்குறீங்களா, அந்த சரணாகதி தாம்மா எங்களால் முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாவது நாங்கள் அந்த இறைவன்கிட்ட வீடு கேட்போம், காசு கேட்போம், பணம் கேட்போம், கார் கேட்போம், பங்களா கேட்போம், என்னைய பாதுகாத்துக்கெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அந்த சரணாகதி மட்டும் எங்களால் முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாவது இதெல்லாம் நீங்கள் கேட்கறதுனால தான் உங்களால் சரணாகதி அடைய முடியல. இதுக்கெல்லாம் ஆதாரமான, அத்தனைக்கும் ஆதாரமான அவனையே கேளுங்க. உன்கிட்ட நாங்கள் நிலை பெறணும், உன்னை நாங்கள் அடையணும், உன்னோட அன்பு வேணும், உன்னோட அருள் வேணும்னு அவனையே கேளுங்க. அந்த ஆதாரத்தையே கேட்கும்போது அவனே யாருக்கு எங்கே எப்படி சூழ்நிலையை கொடுத்தா அவன்கிட்ட நீங்கள் சரணாகதி அடைவீங்க அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரியும்.
அதனால் நீங்கள் எந்த இறைவனை வழிபடுறீங்களோ அந்த இறைவன்கிட்ட உண்மையான பக்தி செலுத்துங்க. உன்னை நான் அடையணும், உன்னில் நிலை பெறணும்னு அந்த முழுமையை கேளுங்க. அப்போ அவனே உங்களை சரணாகதி அடைய வைத்து உங்களுடைய அகங்காரத்தை அழித்து உங்களுடன் தன்னை இரண்டர கரைத்து கொள்வான். அதனால் அந்த பக்தியை கையில் எடுத்து அந்த பிரபஞ்ச சக்தியுடன் இரண்டர கலந்து வாழ்க்கையை கொண்டாடுங்க.